ஹாய், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மீன ராசிக்கான பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நன்மையும் தீமையும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதிகப்படியாகவும் நன்மைகளும் ஏற்படத்தான் போகுது இந்த வருடத்துல இவங்களுக்கு. ஏன் ரெண்டும் கலந்த நிலைமை அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலுமே அது வந்து ஜென்ம சனியா இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் வந்து இவங்க ராசிக்கு ஃபேவரபிளாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நற்பலன்களை இவங்க அதிக அளவு பெற்றுக்கவே முடியும். பதினொன்று பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஆகிய அதே சனி பகவான் வந்து இவங்க ராசியிலே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பணபலத்தையும் கொடுக்கும். அதே அளவுக்கு நிறைய பண செலவையும் ஏற்படுத்தி விட்டுரும். அதனாலதான் இந்த ரெண்டும் கலந்த அமைப்பு அப்படிங்கிறத சொல்லப்படுது. பொதுவாக குருவோட வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலுமே அது அந்த அளவுக்கு தீமையை தராது, குருவோட தன்மைக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருவோ இருக்கிற இடம், குருவோட வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு கோயிலுக்கு சமமானது. அந்த இடத்துல எந்த ஒரு தீய கிரகம் இருந்தாலுமே வந்து அது குருவனோட தன்மையால அதோட நற்பலன்கள் தான் அதுக்கு அதிகமாகுமே தவிர தீய பலன்கள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்க செய்யுது. அடுத்து ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறதுனால இந்த ராசினர் வந்து இந்த நிறைய உழைக்கக்கூடிய மனோபாவம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வ வர ஆரம்பிச்சிடும். உழைக்கிறதுக்கு எந்த டைம்லையும் ரெடிடா அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. அதை முன்னோக்கி நீங்கள் போய் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு வர வர நீங்கள் நிறைய உழைப்பை கொடுக்க கொடுக்க சனி பகவான் வந்து தரக்கூடிய நிறைய கெட்ட விஷயங்களை கூட தடுத்துட்டு உங்களோட உழைப்பை பார்த்து வியந்து நிறைய நற்பலன்களை தர்றதுக்கு தான் அவர் ரெடியாக இருப்பார். ஏன்னா உழைக்கிறவங்களுக்கு எப்பயுமே சனி பகவான் கொடுக்கறதுக்கு தயங்கினதே இல்லை. பொதுவாக ராசியிலையும் லக்னத்துலேயும் சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பிடிவாத தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து அவங்க செய்யக்கூடிய வேலையிலையும் இல்லை உழைப்புலையும் நான் இதைத்தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி கட்டுத்திட்டமாக இந்த விஷயங்களை நான் செஞ்சே தீரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிடிவாத தன்மையோட அதே சமயம் உழைப்பையும் கொடுத்து அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த சனி பகவான் பார்க்கப்படுறாரு. இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு போறதுனால உங்க நீங்க என்னென்ன நினைச்சு வச்சிருக்கீங்களோ அந்த விஷயங்கள்லாம் ஒன் பை ஒன்னா இந்த வருடத்துல நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களோட way of presentation, way skills அதெல்லாம் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆக போகுது. நல்ல கலைநயத்தோட நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் ஒர்க் ஆகட்டும், உங்கள் ஜாப் ஆகட்டும், உங்கள் பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த கலைநயம் அப்படிங்கிறது வந்து வெளிப்பட போகுது. எப்பயுமே ராசி அதிபதியாக இருக்கட்டும் இல்லை அஞ்சாம் அதிபதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தன்னோட நிலைமையில பலமா இருந்தாலும் இல்லை ஸ்தான பலம் பெற்றிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதீத நற்பலன்களை இந்த வருஷம் ஏற்படுத்தி தரப்போகுது. குறிப்பா இந்த ராசியில வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுத்தாலும் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக அளவு நன்மைகள் ஏற்பட போகுது. இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவங்க ஏதாவது புது முயற்சிகள் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு அந்த விஷயங்களை செய்யணும். அதே மாதிரி டிராவல் போன்ற விஷயங்கள்ல நைட் டைம் டிராவல் போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. மற்ற ரெண்டு நட்சத்திரங்களுக்குமே அதீத நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. நாலாம் இடத்துல குரு தனிச்சு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை தரப்போறது இல்லை. ஏதாவது நீங்க இது நாள் வரைக்கும் நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சு ஏதாவது ஒரு புது விஷயம் ஆரம்பிக்கிறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால தடைப்பட்டு பாதிலே நின்று இருக்கும், ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற ஆரம்பிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ இதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மே மாதத்துக்கு மேலே வரக்கூடிய பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த ஃபேவரபிளான சுச்சுவேஷனை ஏற்படுத்தி தரப்போகுது. ராசிநாதன் உச்சமாகி ராசியே பார்க்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு கூடுதல் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதனும் அவரே. அதே மாதிரி மற்ற ஒன்பது கிரகங்களையே அதீத நற்பலன்களை தரக்கூடிய கிரகமும் இவரே அப்படிங்கிறதுனால இது வந்து நிறைய நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட புகழ், கீர்த்தி, வருமானம் போன்ற எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு நல்ல நிலைமையை நோக்கி போக போகுது. நீங்கள் இது நாள் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் யோசிச்சு வச்சுருந்தீங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி, இல்லை தன் வாழ்க்கையில் இதெல்லாம் அடையணும் அந்த மாதிரியான ஒரு கனவுகளோட காத்திருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எல்லா கனவுகளும் நிஜமாகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போறாரு. அதனால நீங்க ஏழரை சனியை பத்தி கவலைப்பட தேவையில்லை. குரு பகவானோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு இருக்க இருக்கிறதுனால இந்த ஏழரை சனியை பத்திய பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லை. அதன் மூலமா வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் கூட உங்களுக்கு குரு பகவான் பார்வையினால அதுல இருந்துலாம் நீங்க நிவர்த்தி ஆகி வெளியே வந்துடுவீங்க. இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய வழக்குகள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல நீங்க யோசிக்காத விதத்துல உங்களை வந்து மாட்டி விட்டுருக்கும். அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி போக போகுது, ஃபேவரபிளா உங்களுக்கு மாறப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜூன் ரெண்டாம் தேதி ஆகக்கூடிய குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும், புதிய ப்ரமோஷன்கள், புதிய புதிய பொறுப்புகள், பதவிகள் இதெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு டைமா தான் இந்த ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்க போகுது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது வந்து அதீத நற்பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. குறிப்பா ராகு அப்படிங்கறதுனாலே ஒரு பிரம்மாண்டம் தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது எந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து அந்த விஷயத்தை வந்து பிரம்மாண்டமாக்கி கொடுக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த ராகு பகவான் செய்வார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு சம்மந்த சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் போய் படிக்கிறதாகட்டும், இல்லை தொழில் செய்யணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தவங்களாகட்டும், இல்லை வெளிநாட்டில் குடியேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி மீடியா சம்பந்தமான தொழிலில் இருக்கவங்களுக்கும் அதில் வந்து ஒரு நல்ல பாப்புலாரிட்டியும் நல்ல வருமானமும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அவங்க இது நாள் வரைக்கும் மீடியாவில் இருந்ததை விட இப்போ வந்து அவங்களோட புகழ் வந்து நிறைய பேருக்கு தெரியக்கூடிய அளவுக்கு, அவங்க பேர் தெரியக்கூடிய அளவுக்கு இந்த ராகு பகவான் வந்து செஞ்சு தர போறாரு. அதனால மீடியாவும் சரி, இல்லை வெளிநாட்டு ஆஃபர்ஸும் வந்து சரி, உங்களுக்கு வந்து நல்ல விதமான ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸையும் புகழையும் தரக்கூடிய விஷயமா அமைய போகுது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் குரு பகவான்ற ஒருத்தரை வச்சுக்கிட்டுமே வந்து நீங்கள் இந்த வருடத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட முடியும். நீங்கள் குரு மகான்கள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து இந்த வருடம் மேற்கொண்டுட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் முழுமையாக அனுபவித்து மேற்கொண்டு அடுத்த நிலை நோக்கி போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.